வணக்கம். நான் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர்பட்டி செல்லப்பா பேசுகிறேன். நான் வந்து ஒருங்கிணைப்பு நாட்டாமை ஒருங்கிணைப்பு குழுவில் ஐயா தேகி ரமேஷ் devendran கூட அவங்க குடும்பத்தோடு இருக்கிறேன். இன்றைக்கி வந்து மாநில தலைவராக எனக்கு அந்த பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி ஒவ்வொரு ஏரியாவிலையும் நாட்டாமை ஒருங்கிணைப்பு குழு மீட்டிங் போட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து நம்ம மதுரை ஐயா எடப்பாடி ஐயா வந்து முன்னாள் முதலமைச்சர், அவர் வந்து ஒரு வார்த்தையை தவறான வார்த்தையை விட்டுட்டார்.
ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் அவருடைய பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு பெயர் வைக்க வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மத்திய அரசை வலியுறுத்தி அந்த பெயர் வைப்பதற்கான முயற்சியை அதிமுக கட்சி செயல்படுத்தும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன்.
தமிழ்குடி சமுதாயம் ஏகப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. அந்த ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் இவர் தூக்கி பிடிச்சி இப்போ வந்து ஏரட்ராமுக்கு வந்து ஐயா முத்துராமலிங்க பேரை வைக்கணுங்கிறாங்க. ஐயா அதுக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுக்கணும். நாங்கள் அதெல்லாம் சந்தோஷமாக வர வர வைக்கிறோம். நாங்கள் பதினாறு கிலோ தங்கம் கொடுக்கும்போது கூட நாங்கள் வந்து பொறாமப்பட்டது கிடையாது. தேவேந்திர மக்கள் நம்ம தமிழ்குடி மக்களுக்கு தானே கொடுக்குறாங்கன்னு சொல்லி இது பண்ணோம். அவர் ஒரு முதலமைச்சராக இருந்து இந்த தனி ஒரு மனிதனுக்கு இந்த மாதிரி செய்யக்கூடாது. பல சமுதாயம் நம்ம ம மக்கள் ஓட்டு போட்டு தான் அவர் முதலமைச்சர் ஆகுதாரு. அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் வந்து அந்த ஒரு சமுதாயத்துக்கு அவருக்கு அப்படி சொல்ல போனால் அந்த சமுதாயத்து மக்கள் கூட ஒரு வருஷம் கூட அவரை செருப்பை கொண்டு எரிஞ்சாங்க அவங்க அந்த விழாவில். அதை கூட அவர் இது பண்ணாதவர்களுக்கு அந்த ஒரு சமுதாயத்தை தூக்கி கொடுக்காங்க. பல சமுதாயம் நம்ம தமிழ் குடிமக்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இதில் வந்து தேவேந்திர மக்கள் இந்த திருப்பு அவருக்கு வந்து பச்சை கொடி காட்டி இந்த திருப்பு கண்டிப்பாக ஜெயிக்க வைக்கணும்னு அனைத்து தேவேந்திர மக்களும் ஒற்றுமையோடு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் ஒவ்வொரு ஊர்லேயும் நாட்டாம கூட்டம் போடும்போது அதை கண்டிப்பாக எங்கிட்டே சொன்னாங்க, இந்த திருப்பு எடப்பாடி ஐயாவுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி. இன்றைக்கி அவர் ஒரு வார்த்தை சொன்னதுனால இன்றைக்கி அது தலைகீழ மாறின மாதிரி ஆகிவிட்டது. அதனால் அவருக்கு எல்லாரும் பச்சை கொடி காட்டினாங்க. இப்போ எல்லாம் தேவேந்திர மக்கள் அனைத்து ஊர்லேயுமே அவருக்கு கருப்பு கொடி காட்டக்கூடிய அளவுக்கு அவருடைய வார்த்தையில் இதாகிவிட்டது. அதனால் நாங்கள் வந்து அன்னைக்கு ஐயா புலித்தேவர் இருக்கும்போது வெள்ளிக்காலாடி எல்லாருமே நாங்கள் தேவேந்திரனும் தேவர்களும் ஒன்றா தான் இருந்தோம். இந்த அரசியல்வாதி நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷமாக அதை சண்டை இழுத்து விட்டு தேவருக்கும் தேவேந்திரர்களுக்கும் அந்த ஒற்றுமையை சீர்குலைச்சது இப்போ தான் அந்த எடப்பாடி ஐயா வாயினால் தெரிகிறது. அதனால் நம்ம தமிழ் குடிமக்கள் தேவேந்திர மக்களும் தேவர் மக்களும் கண்டிப்பாக நம்ம ஒற்றுமையாக தான் இருக்கணும். ஒரு சில அந்த கற்பாடுகள் அந்த காசை வாங்கிக்கிட்டு ஜாதி கலவரத்தை தூண்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இறைவனாக பார்த்து கண்டிப்பாக ஒரு பனிஷ்மெண்ட் கிடைக்கும். அதனால் நம்மளோட இந்த ஒற்றுமையை வந்து எல்லா ஊர்லேயும் நம்ம செயல்பட்டு நம்ம அரசியலில் எப்படியெல்லாம் நடக்குன்னு பார்த்துக்கிட்டே அந்த எடப்பாடி ஐயா வந்து இன்றைக்கி ஏரட்ராம அறிவித்த இடம் வந்து எங்களுடைய முப்பாட்டன் பாட்டன் தேவேந்திர குல வேக்காடு தான் அவ்வளவும். அப்படிப்பட்ட இடத்துல அவர் மீனாட்சி பேரை வச்சிருக்கலாம், இல்லாட்ட அரசு பேரை வச்சிருக்கலாம். அந்த ஒரு சமுதாயத்தை மட்டும் சொல்லுறது வந்து அனைத்து சமுதாயத்துக்குமே இது மனவேதனைக்கு உள்படுத்தி தான் எடப்பாடி ஐயா அறிவிச்சிருக்கிறாரு. இது மகா பெரிய தப்பு. இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். தேவேந்திர குல ஊ மக்கள் ஃபுல்லாமே எங்களுடைய சார்பாகவும் உங்களுக்கு ஒரு வெற்றியை நோக்கி தேவேந்திர மக்கள் இருந்தது. இதை நீங்களே பச்சை கொடி காட்டக்கூடிய லெவலுக்கு இருக்கும்போது கருப்பு கொடி காட்டக்கூடிய லெவலுக்கு நீங்கள் செஞ்சுக்கிட்டே இதை கண்டிப்பாக வரக்கூடிய தேர்தலில் அந்த விளைவை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய வரும். இப்படிக்கு முடிக்கிறேன். வணக்கம்.